தாம்பரம் சசிவரத நகரில் புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி. மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக தாம்பரத்தில் பல இடங்களில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். அதனை கருத்தில் கொண்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தாம்பரம் கிருஷ்ணா நகர் சசிவரத நகர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 500 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசேன் தலைமையில் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் அவர்களின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் எம்.எச் ஜவாஹிருல்லா பங்கேற்று நலத்திட்ட உதவிகளான அரிசி, பெட்ஷீட், மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மமக மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் சபியுல்லா, மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தமீம் அன்சாரி, மாநில பொருளாளர் ஆசிக் அகமத், மாநில செயற்குழு உறுப்பினர் நைனா முகமது மற்றும் மாவட்ட பகுதி ஒன்றிய வார்டு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போகலாம் போகலாம் போகலாம்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் தாம்பரம் மற்றும் அதை சூழ உள்ள பகுதிகளில் சமீபத்தில் மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய பெரும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கக்கூடிய பணியை எங்கள் தொண்டர்கள் இரவு பகலாக படகுகளை அமர்த்தி செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். ஏறத்தாழ இந்த பகுதியில் மட்டும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும் இணைந்து 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். நாடாளுமன்றத்திலே சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. மிகவும் பாதுகாப்பான கோட்பாடுகளோடு, அடிப்படைகளோடு, வசதி வாய்ப்புகளுடன் புதிய நாடாளுமன்ற கட்டப்பட்டது என்று பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட சட்டமன்ற பேரவையின் பார்வையாளர் மாடத்திலிருந்து யாரும் ஒரு குச்சியை கூட போட முடியாத அளவுக்கு இங்கே பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் திரு மோடி அவர்களுடைய காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற புதிய நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்திலிருந்து இருவர் மக்களவைக்குள்ளே தாவி குதிக்க முடியும் என்று ஒரு நிலை ஏற்பட்டிருப்பது இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடம் மோடியின் பெருமைகளை பறைசாற்றுவதற்காக கட்டப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாளுமன்றமாக இருக்கின்றது. எனவே பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள்ளே மக்களவையும் மாநிலங்களவையும் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நானும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அதை வலியுறுத்துகிறேன். நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குளறுபடிகளை கண்டித்து நாடாளுமன்றத்திற்குள்ளே குரல் எழுப்பியதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற துணைத் தலைவர் திருமதி கனிமொழி கருணாநிதி உட்பட 14 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அராஜக ஜனநாயக விரோத நடவடிக்கையாக இருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய 14 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய இடைநீக்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டிலே இனி வெளிப்படையாக மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் தேர்தல் நடைபெறுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணைய உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய முறைமையை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு சட்ட முன்வடிவு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையின் காரணமாக அந்த சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்படக்கூடும். அப்படி நிறைவேற்றப்பட்டால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் தலை தோங்கி இருக்குமா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆளுங்கட்சி தனது விருப்பத்திற்கேற்ப தேர்தல் முடிவை மாற்றக்கூடிய வகையில் இந்த மாற்றம் அமைந்திருக்கின்றது. இந்த தேர்தல் ஆணையத்தை மாற்றக்கூடிய இந்த புதிய சட்ட முன்வடிவை ஜனநாயகத்தில் பாஜகவிற்கு நம்பிக்கை இருக்குமேயானால் அதை திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ச்சியாக நாட்டிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக ஏற்கனவே வாக்குச்சீட்டுக்கு பதிலாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்தி நடைபெறக்கூடிய தேர்தலை பற்றி, அந்த தேர்தல் முடிவுகளை பற்றி தொடர்ச்சியாக எம்ஜி தேவசகாயம் உள்ளிட்ட மூத்த IAS அதிகாரிகள் எல்லாம் தங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவித்து வருகிறார்கள். ஆக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலமாக மக்களுடைய வேர்டிக்ட், அதாவது மக்கள் தரக்கூடிய தீர்ப்பு குழப்பப்படக்கூடிய ஒரு சூழல்ல அதோடு சேர்ந்து தேர்தல் ஆணையத்தையும் சீர்திருத்தக்கூடிய ஒரு அதிகார மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நமது நாட்டில் ஜனநாயகம் வேகமாக செத்து மடிந்து வருகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டுகளாக இவை அமைந்திருக்கின்றது என்பதை மிகுந்த மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற 19ஆம் தேதி டெல்லியில் இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் நடைபெறவிருக்கின்றது. அதில் பங்கு கொள்வதற்கு மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அழைப்பு வந்திருக்கின்றது. டெல்லியிலே நடைபெறக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நானும் பங்கு கொள்ளவிருக்கிறேன்.
அதான்.
சார், இப்போ நீங்க இது போல ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய இந்த கடைசி நேரத்தில் இது போல திருத்தம் பண்றது வந்து எந்த அளவுக்கு நாட்டை சொன்னீங்க. இன்னும் அதுக்கான எந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து எதிர்க்கணும் இல்லை கேட்கணுன்றதை முன்னிறுத்துறீங்க. அது
ஜனநாயகத்தை இந்தியாவில் நிலைநாட்ட வேண்டும் என்றால் அதில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நாடாளுமன்றத்திற்குள்ளேயும் வெளியேயும் இரண்டு விஷயங்களுக்கு எதிராக தீவிரமான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். முதலாவதாக, உலகின் மிக நவீன தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளில் கூட, ஜனநாயக நாடுகளில் கூட வாக்குச்சீட்டு முறையிலே தான் தேர்தல் நடைபெறுகிறது. இந்தியாவில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் வீதிக்கு வந்து போராட வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும். அதுதான் முதலாவதாக இப்போது அனைத்து கட்சிகளும், ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் வீதிக்கு வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எங்களுக்கு வேண்டாம், வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தலை நடத்துங்கள் என்ற வீரியமான போராட்டத்தை நடத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சியினின் கூட டெல்லியிலே காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்கள், திரு ராகுல் காந்தி அவர்கள், திரு பிரியங்கா காந்தி, திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் வாக்குச்சீட்டுக்கு மாற வேண்டும் என்று போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த குரலாக இந்தியாவிலே மக்களுடைய தீர்ப்பு சரியான முறையிலே வர வேண்டும் என்றால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஒழிப்போம், வாக்குச்சீட்டு முறைக்கு மாற்றுவோம் என்று இது ஒரு மக்கள் புரட்சியாக இந்தியாவிலே நடைபெற வேண்டும்.
சார், முதல்வரை சந்திச்சு நிவாரணம் அவரோட நிவாரணத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ அது எப்படி சார், அதை பற்றி நிவாரண பணிகள் எப்படி நடக்குது, அதை பற்றி உங்களோட
தமிழ்நாடு வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. 2015 தொடர்ச்சியாக பல நாட்கள் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நாள் ஒன்றுக்கு 28,000 கியூசஸ் தண்ணி, கன அடி தண்ணி திறந்துவிடப்பட்டு அதனால் பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. ஆனால் 2023 வரலாறு காணாத அளவுக்கு மிக்ஜாம் புயல் நம்முடைய தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரம் மெதுவாக நகர்ந்ததின் காரணமாக அதிக அளவிலே பெருவெள்ளம் ஏற்பட்டது. இந்த பெருவெள்ளம் ஏற்பட்ட பிறகு இப்போது நிவாரணம் செய்வதுதான் மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கின்றது. அந்த பணியிலே அரசு சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் 6,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும், சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட வட்டத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த தொகை வழங்கப்படும் என்பதோடு மட்டுமல்லாமல் கால்நடைகளுக்கும் அதேபோல் பயிர்களுக்கும் இழப்பீடு அளிக்கப்படும். உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீடு அதிகரித்து தரப்படும் என்பதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு முடிவுகளாக இருக்கின்றது. இந்த வெள்ளம் ஏற்பட்ட பாதிப்புகளை இன்னும் தீவிரமாக ஆராய்ந்து எதிர்காலத்தில் இதுபோன்று வெள்ளம் ஏற்பட்டால் அதை தடுக்கக்கூடிய சரியான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் தொடங்கியிருக்கின்ற வெள்ள நிவாரண நிதிக்கு 10 லட்சம் ரூபாய் காசோலை இன்று நாங்கள் வழங்கியிருக்கிறோம்.
6000 ரூபாய் தராங்களே சார், அதுக்கு வந்து அந்த லைன் கியூ வந்து வீடு வீடாக போய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் வந்து கேட்குறாங்க. அதை நீங்கள்
சரியான முறையில்
வெள்ள நிவாரண பணியில் பல்வேறு குளறுபடி இருக்குதுன்றாங்க. இது மூலமாக மக்கள் சரியாக போய் சேருதா அரசு
இல்லை, அதாவது சரியான முறையில் சென்றடைவதற்காக நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கெல்லாம் பயிற்சி அளித்து இதை முறையாக அது ரொக்கமாக சென்றால்தான் உடனடியாக அந்த மக்களுக்கு பயனடையும். வங்கி கணக்கிலே அனுப்பப்பட்டால் அவர்கள் தங்களுடைய ATM கார்டுகளை கூட அவர்கள் தொலைத்திருப்பார்கள் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அது சரியான முறையில் முறையாக அனைத்து மக்களுக்கும் செல்வதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும்.
அந்த வருமான வரி கட்டுறவங்களுக்கு மட்டும் அந்த அவங்களுக்கு சலுகை கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
மட்டும் சொல்கிறாங்க.
ஆனால் பெரும்பாலும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பெரும்பாலும் அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடினமான.
ஆனால் இதே வந்து 2015 அப்போ கொடுத்த நிவாரணம்.
இல்லை, வருமான வரி, அதாவது வருமான வரி கட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசு நிவாரணத் தொகை இல்லை என்று சொல்லவில்லை.
நாளைக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க சார்.
அதற்கு முறையாக அவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். முறையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் எல்லா திட்டங்களையும் அமல்படுத்துகிறாங்க. நன்றி.
நீங்கள் ஃபார்ம் வெளியிட்டான்.